இருக்காங்க வாங்குறதுக்காக வந்து நடக்க விட்டு பார்த்துட்ருக்காங்க கிடாரிங்க நல்லா அருமையாக இருக்குது கிடாரி இப்போ மாடு கலர் பார்த்திங்களா எப்படி இருக்கு சூப்பராக இருக்குது கலர் பிள்ளையில் ஒரு ஜோடி வந்து காளைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க ஏற்காளைகள் நல்லா அருமையான ஏற்காளை தான் கலர் சூப்பராக இருக்குது எங்கே வெறுகி நிற்கிது பாருங்கள் தனி ரோடாக ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக போய்ட்டுருக்குது இந்த பக்கம் வந்து வர முடியாது அதனால் வந்து யாரும் வந்து அலோ பண்ணலாங்க போலீஸ் வந்து இங்கே வந்து பாதுகாப்பு போட்டிருக்காங்க யார் வந்து இதில் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி நாங்களே சுற்றிட்டு தான் வாங்கினோம் வந்தோம் அந்த பக்கம் இருந்து சுற்றிட்டு வந்தோம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு பிள்ளையில் வர ஜோடி வந்து காளைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க ஏற்காளைகள் நல்லா அருமையான ஏற்காளை தான் கலர் சூப்பராக இருக்குது கொள்ளை எவ்வளோன்னு தெரியல கேட்டால் தான் தெரியும் எல்லாரும் ஆனால் பிள்ளை கலருங்க நல்லா இருக்குது தண்ணி பார்த்தீங்களா எங்கே வெறிக்கி நிற்கிது பாருங்க தண்ணி ரோடெலாம் ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குது இந்த பக்கம் வந்து வர முடியாது அதனால் வந்து யாரும் வந்து அலோவ் பண்ணலாங்க போலீஸ் வந்து இங்கே வந்து பாதுகாப்பு போட்டிருக்காங்க யாரும் வந்து இதில் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி நாங்களே சுற்றிட்டு தான் வாங்கினோம் வந்தோம் அந்த பக்கம் இருந்து சுற்றிட்டு வந்தோம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு வண்டி எங்கே நிற்கிது பாருங்க வண்டி நிற்கிது எல்லாமே சுற்றிட்டு அந்த பக்கம் ஹோட்டலில் அப்படி போயிட்டு தான் வந்தாங்க என்ன பல்லு பல்லு ஆறு ஆறு தான் எந்த ஊர் கலைனா செங்கா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க எண்பத்தஞ்சு ஏர் ஓட்டிகிட்டு இருக்க காலை தான் எல்லா வேலையும் அதான் விவசாயத்துக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சிடுச்சு வண்டி மட்டும் ஓட்டல வண்டி கூட ஓட்டிட்டு இருக்கேன் நால்சகர் வண்டியே வண்டி கூட ஓட்டுதாங்களா எண்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ஆறு ஆறு பல்லுங்க பிள்ளைகள் இருக்குது செங்கத்தை இது எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கண்ணா

ரஜினி நான் ஒரு செங்கல் வந்து மாடுதான் பார்த்துக்கோங்க உங்கள் ஃபோன் நம்பர் சொன்னேன் ஃபோன் நம்பர் அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தொம்பது எழுபத்தி ஒம்பது அறுபத்தாறு அறுபத்தாறு அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சி முப்பத்தஞ்சு சென்னோம் ரஜினி மாடு வியாபாரிங்க நல்லா ஏற்காலைகள்லாம் கொண்டு வர அப்பலாம் வேறு லெவலில் ஒரு ஜோடி கொண்டு வந்தார் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இந்த மாதிரி மாடு இன்னும் அமையலைங்க ஒன்றும் வரலை மற்றப்பள்ளி சந்த இன்றைக்கி கொஞ்சம் காலியாக தான் இருக்குது ஏன்னா மாடுங்க ரொம்ப கம்மி மழை கொஞ்சம் பெஞ்சதுனால வந்து கொண்டு வரலைங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் தான் மாடுகளே வந்துருக்குது இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக காலியாக இருக்குது ப்ளஸ் சேறு அது இல்லாமல் மாடெல்லாம் வந்து குறைவான அளவு தான் இருக்குது இங்கேயே ஒரு ரெண்டு ஜோடி வந்து கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள் என்ன பண்ண பிறகு அது வணக்க வணக்க என்ன பல்லு வைக்கல ஏர் ஓட்டுறதுங்களா பழகணும் இனிமேல் தான் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஐம்பத்தி ஏழா அது அந்த பக்கம் அது ஐம்பத்தி ரெண்டு அந்த பக்கம் இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டுங்க அதுவும் பல் வைக்கல ஆனால் அது ஏர் வந்து பழகி இது வந்து இன்னும் ஏர் பழக்கில் எந்த பக்கம் இருக்கிறது நல்லா இருக்கு ஜோடி நம்ம மலையிலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க மலையில மலையிலேருந்து சூப்பர் சூப்பர் இது சின்னதாக இருக்குது இதோட ஆனால் இது வந்து ஏறு வந்து ஓட்டியிருக்காங்களாம் இது ஏர் ஓட்டியிருக்காங்கன்னா அந்த பக்கங்கிறது ஏர் பழக்கணும் மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க கிடாரிங்க இல்லை சூப்பர் கிடாரிங்கன்னா வந்து வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க கிடாரிங்க அருமையான கிடாரி கிடாரி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க சூப்பராக இருக்குது அருமையான கிடாரி இல்லை ஜம்முன்னு இருக்கு ஒரே மாதிரியாக இருக்குது கிடாரி பாத்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்காக வந்து நடக்க விட்டு பார்த்துட்ருக்காங்க கிடாரிங்க நல்லா அருமையாக இருக்குது கிடாரி உட சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை ரொம்ப நல்லா மீடியமான சைஸில் சூப்பராக இருக்கு ஏறுக்கவும் யூஸ் பண்ணிடலாங்க நல்லா இப்போ தான் வந்து பல்லு ரெண்டு பல்லுன்னு நினைக்கிறேன் அருமையாக இருக்குது கிட்ட பாலம்பயரம் ஒரு ரெண்டு லிட்டருக்கு மேலே கறக்காதுங்க அவ்வளோதான் கறக்கும் நாட்டு மாடுங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் நல்லா கொஞ்சம் தரமான காலையில் மாடுகளாக இருந்துச்சா ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் கிடப்பேன் வார சேரில் உளுந்து எழுந்து ஒரு மாட்டை வந்து பிடிச்சிட்டு இருப்பாருங்க பார்த்துரு அவ்வளோதாங்க வந்துருக்குது அதெல்லாம் வந்து கிராஸ் மாடு மாதிரி இருக்குதுங்க பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதுங்க டாஸ் மாடு மாதிரி இருக்குது கண்ணோட ஒரு மாடுங்க கண்ணு மாடுங்க எல்லாமே மற்ற பள்ளி எல்லாம் தரமாக இருக்குது பாருங்க மாடு கலர் பார்த்திங்களா எப்படி இருக்குது சூப்பராக இருக்குது கலர் ഓടി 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 ആഹ്

இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க முன்ன பின்னா எந்த என்னப்பா இந்த இருந்து கொண்டு வந்திருக்காங்கப்பா தண்ணுக்குட்டியோட இருக்குதுங்க தண்ணுக்குட்டி என்ன சேங்கன்னா சொல்றேன் சேங்கண்ணுங்க அதுமாதிரி இருக்குது நாற்பது ரூபா தான் சொல்லியிருக்காரு வாங்கலாங்க ஜம்மன் இருக்குமா ரெண்டு வேலை சேர்த்து ரெண்டு வேலை சேர்த்து நாலரை லிட்டர் நல்ல பெ ஆனால் இருக்குது பெருவெட்டாக இருக்குதுங்க மாடு நான் நாலு லீவு தரலாம் ஒரு நாளைக்கு இப்போ ஒரு வேலைக்கு வந்து ரெண்டு லிட்ரு இந்த மாதிரி வந்து